இல்லை, அப்படி தானே சொல்கிறாங்க சில கட்சிகள்லாம், தியானம் பண்ணக்கூடாது, நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா வந்து யாகம், ஏன்னா இவங்க குடும்பம்லாம் யாகம் பண்ணலாம், அடுத்தவன் அழிஞ்சு போகணும் யாகம் பண்ணுவாங்க, கோயிலுக்குள்ளே ஏறுவானுங்க.
சார், தவறுன்னு சொல்றதை விட தியானம் பண்ற இடத்துல எதுக்கு கேமரா அப்படின்னு கேக்குறாங்க.
உடற்பயிற்சி செய்கிற நேரத்தில் எதுக்கு உங்களுக்கு கேமரா? நான் கேட்குறேன் முதலமைச்சரை, என்னுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பற்றி எனக்கும் தெரியும், அவரையும் தெரியும், எல்லாரையும் தெரியும். அவருக்கு எதுக்கு உடற்பயிற்சி செய்யும் போது, நடந்து போகும்போது, வாக்கிங் போகும்போதெல்லாம் கேமரா?
சார், நீங்க சொன்னீங்க முதல்வர் ஜிம்மு போறதை காமிச்சாங்க, ஜிம்மு அதெல்லாம் சாதாரண சார். ஜிம்மு போறதே இஷ்டம், அவன் ஜிம்மு போறதை எடுத்து போடுறான், நாய்க்குட்டிக்கு சாப்பாடு வைக்கிறதை எடுத்து போடுறாங்க. காலையில நான் இட்லி சாப்பிட்டேன், இன்னைக்கு நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது சாப்பிட்டேன், நைட்டுக்கு இது சாப்பிட போறேன், நான் அங்க போனேன் இங்க எல்லாமே இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால பார்த்தா காமிக்காத போடாத விஷயமே கிடையாது. ஒரு பாதுகாப்பா வைக்க வேண்டிய மோடிஜி அவர்களோட காணொலிகளை வெளியே போடுறது சரியா சார்? அந்த மாதிரி தானே சார் சாதாரண மனிதர்களுக்கும். நான் அந்த கோவிலுக்கு போனேன், இந்த பாறையில நின்னேன், அங்க நின்னேன், நான் போட்டோ எடுக்கணும், அதே சாதாரண மனிதர்களுக்கு
உங்களுக்கு தெரியுமா, விவேகானந்த பாறையில் கேமரா எடுத்துகிட்டு போய் டிக்கெட் கொடுக்குறான் தெரியுமா உங்களுக்கு? கேமரா எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுற டிக்கெட் கொடுக்குறானா கொடுக்கலையா? நீங்கள் அங்கே போர்டை பார்க்கணும், டிக்கெட் இங்கே படகு சாரி வரீங்களே, அங்கேயே உங்களுக்கு டிக்கெட் கொடுக்குறான்.
ஓகே.
கேமரா எடுத்துகிட்டு போனால் கேமராக்கான சார்ஜஸ்ன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறான்.
ம் சரி.
அது அரசாங்கம் தான், அங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சி நகராட்சி தான் வந்து அதை கலெக்ட் பண்ணுறாங்க.
சார், ஊழல் ஊழல்னு சொல்றீங்க, எல்லா இடங்கள்லயுமே 40க்கு 40 அவங்க தான் வருவாங்கன்னு அடிச்சு சொல்றாங்களே சார்.
அட ஏங்க, நான் என்ன சொல்கிறேன், எதிர்கட்சிகள் சரியாக இல்லைங்க.
சரி.
நீங்கள் ஒரு பிம்பத்தை வடிவமைச்சிட்டீங்க. திராவிட அரசுகள் என்ன பண்ணுதுன்னா, மாடல் அரசுகள் ஏதோ பிஜேபி வந்து ஆகாத ஒரு பொருளாகவும், ஏதோ பிஜேபி வந்தால் வந்து சிறுபான்மைக்கு ஏதோ எதிராக செயல்படுவாங்கன்னு சொல்லியோ, இந்த 10 வருஷம் ஆட்சியில் என்ன கலவரம் நடந்திருக்குது சிறுபான்மைக்கு எதிராக?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் வாரும் வராகி அவர்களிடம் பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இப்போ ஒரு விஷயம் வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே ஒரு கேள்வி வந்திருக்கு. மோடிஜி அவர்கள் தியானத்தில் இருப்பது வந்துட்டு ரொம்ப பேசப்படுது, எல்லா இடத்துலயும் பேசப்படுது. அதுவும் ஒரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு, தியானம் பண்றத கேமரா வச்சு ஷூட் பண்ணி வெளியே போட வேண்டிய அவசியம் என்ன? எதற்காக இதை ஷூட் பண்ணி எல்லா இடத்துலயும் ஒரு ப்ரொமோஷன் மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க? நார்மலா எல்லாருமே தான் கோயில் போவாங்க. ஒரு அன்றைய செய்தி, இன்றைய தலைப்பு செய்தி, இந்த தலைவர் கோயிலுக்கு போனார், இந்த அரசியல் கட்சி தலைவர் கோயில் போனாரு, இந்த சினிமா நடிகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க, இந்த கோவில்ல பூஜை நடந்தது, குடும்பத்தோட போனாங்க, மொட்டை போட்டாங்க, அந்த மாதிரியான நியூஸஸ் எல்லாம் வரதை நம்ம பார்த்திருக்கோம். இப்ப இவர் மோடிஜி அவர்கள் போய் அங்க உட்கார்ந்து தியானம் பண்றாரு. அந்த தியானம் பண்றதை எடுத்து ஒரு வீடியோஸா எல்லா இடத்துலயும் வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. இது கேட்டா வந்து இது ப்ரொமோஷன் பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வெளியே சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது, தியானம் பண்ணுறது வந்து ஏதோ வந்து சட்டவிரோதமான செயல்பாடுன்னு நினைக்கிறேன்.
எப்படி சொல்றீங்க சார்? அதுல என்ன சட்டவிரோதமான செயல்பாடு?
இல்லை, அப்படி தானே சொல்கிறாங்க சில கட்சிகள்லாம். தியானம் பண்ணக்கூடாது, நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா வந்து யாகம், ஏன்னா இவங்க குடும்பம்லாம் யாகம் பண்ணலாம், அடுத்தவன் அழிஞ்சு போகணும் யாகம் பண்ணுவானுங்க, கோயிலுக்குள்ளே ஏறுவானுங்க. ஆனால் கேட்டிங்கன்னா கடவுள் நம்பிக்கை இல்லாதவன் நாத்திகர்னு சொல்லுவான்.
சரி
ஓகேங்களா? இவங்க பண்ணுற அயோக்கியத்தனத்துக்கெலாம் வந்து யாரும் இது பண்ண முடியாது.
சரி
மோடி வந்து யாகம் பண்ணுறதோ இல்லை வந்து தியானம் பண்ணுறதோ தவறுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த தமிழ்நாட்டில் அதிக பேர் இருக்காங்க.
சரி
அது மட்டும் இல்லை, வெஸ்ட் பெங்கால்லையும் இருக்கிறாங்க சில பேர்.
சார், தவறுன்னு சொல்றதை விட தியானம் பண்ற இடத்துல எதுக்கு கேமரா அப்படின்னு கேக்குறாங்க.
உடற்பயிற்சி செய்கிற நேரத்தில் எதுக்கு உங்களுக்கு கேமரா? நான் கேட்குறேன் முதலமைச்சரை, என்னுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை பற்றி எனக்கும் தெரியும், அவரையும் தெரியும், எல்லாரையும் தெரியும். அவருக்கு எதுக்கு உடற்பயிற்சி செய்யும் போது, நடந்து போகும்போது, வாக்கிங் போகும்போதெல்லாம் கேமரா? நீங்கள் வாக்கிங் போகிறது ஒரு தேசிய செய்தியா? இல்லை வந்து நீங்கள் வாக்கிங் போகும்போது மனு வாங்கினீங்களா மக்கள்கிட்ட போயிட்டு?
ஓகே ஓகே.
நீங்கள் போய் எங்கே உட்காடுறீங்கன்னு தெரியாதா மனுவில்?
ம்
அதெல்லாம் சும்மா ஏதோ முதலமைச்சர் ஏதோ சொல்லணுன்னுக்காக அடிச்சு விட்றாரு. அது ஊடகங்களும் ஒத்து உதுது, அதனால் என்ன பண்ண முடியும்?
ம்
அதனால் தியாகம் இப்போ அந்த யாகம் என்பது விவேகானந்தர் பாறையில் விவேகானந்தர் மூன்று விஷயத்தை நோக்கி வந்து யாகம் பண்ணார், தியானம் பண்ணார்.
ம் ம்
அந்த அவர் ஆன்மீகத்துடைய வழிகாட்டுதலை பின்பற்றி வர விவேகானந்தரை பின்பற்றி வந்திருக்கார் மோடி.
ஆமா. ம்
அவரை போய் என்னமோ வந்து யாகம் பண்ண, உனக்கு என்ன பிரச்சனை? தியானம் பண்ணுறதுனால உனக்கு என்ன பிரச்சனை?
ம்
அப்போ உங்களுக்கு மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தால் ஏன் வந்த, தமிழ்நாட்டுக்கு ஏன் வந்த ஏண்டா?
ம் சார், எல்லாருக்குள்ளேயும் ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ ஒரு சாதாரண நான் என்னையவே எடுத்துக்கோங்க சார், நான் ஈஸியாக உள்ளே போக முடியாது. நான் போகணுன்னா என்னோட ஃபோனு, பர்ஸு எல்லாமே வந்து கோவிலுக்கு வெளியே செட்டில் பண்ணிட்டு போகணும். உள்ளே போய் ஒரு ஃபோட்டோஸ் கூட எடுக்க முடியாது. எல்லாருக்கும் சட்டம் என்பது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே சார்? எப்படி சார் அவங்க மட்டும் கேமரா கொண்டு போய் உள்ள எடுத்தாங்க, அதையும் வெளியே இப்படி பரப்புறாங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ சம்மர் ஹாலிடேஸ், நிறைய மக்கள் எல்லாம் வந்துட்டு டூரு போயிட்டு வர டைமிங். இந்த டைமிங்ல போய் இப்போ ஒரு மோடிஜி போறாருன்னா அந்த இடத்துல எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திடுவாங்க, எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்போ முன்னாடியே முன்பதிவு பண்ணி வச்சு போனவங்க எல்லாம் ஏமாற்றத்தை தானே சார் சந்திச்சுட்டு வந்திருப்பாங்க. அந்த இடத்துல பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கும், போன மக்கள் எல்லாம் அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க. இன்னும் முக்கியமான கேள்வி என்னன்னா, மற்ற சாதாரண மக்களால ஒரு போன் கேமராவை உள்ள கொண்டு போக முடியாது. இந்த தியானம் பண்ற விஷயத்த கேமரா பிடிக்க கேமராமேன்ஸ் கேமராஸ் உள்ள போய் தானே, அப்ப மட்டும் அலோவ் பண்றது என்ன சரியா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு சில நபர்களுக்கு மட்டும்
ஓகே,
முன்னுரிமைகள் கொடுக்கப்படுது.
சரி.
இப்போ அவர் வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய நபராக இல்லையா? ஒரு நாட்டுடைய பிரதமரை பாதுகாக்க வேண்டிய விஷயமா இருக்கு இல்லையா?
பாதுகாக்கப்பட வேண்டிய நபர் தான் சார். பாதுகாக்கப்படுறது வந்து ரகசியமால சார் வச்சுக்கணும். அதை ஏன் சார் இப்படி வெட்ட வெளியே காமிக்கணும்?
அதுதான் சொன்னாங்க.
நம்ம ஊரில் வந்து
சார் நீங்க சொன்னீங்க முதல்வர் ஜிம்மு போறதை காமிச்சாங்க, ஜிம்மு அதெல்லாம் சாதாரண சார். ஜிம்மு போறதே இஷ்டம், அவன் ஜிம்மு போறதை எடுத்து போடுறான், நாய்க்குட்டிக்கு சாப்பாடு வைக்கிறதை எடுத்து போடுறாங்க. காலையில நான் இட்லி சாப்பிட்டேன், இன்னைக்கு நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது சாப்பிட்டேன், நைட்டுக்கு இது சாப்பிட போறேன், நான் அங்க போனேன் இங்க எல்லாமே இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால பார்த்தா காமிக்காத போடாத விஷயமே கிடையாது. ஒரு பாதுகாப்பா வைக்க வேண்டிய மோடிஜி அவர்களோட காணொலிகளை வெளியே போடுறது சரியா?
ஒரு பாதுகாக்க வேண்டிய ஒரு மனிதர் ஒரு ஆன்மீகத்தினுடைய எண்ணத்தில் விவேகானந்தை பின்பற்றி வந்து ஒரு தியானம் பண்ணுறாரு.
ஆமா சார். ம் ம்
அந்த தியானத்தை பண்ணக்கூடிய காணொலியை ஷூட் பண்ணுறதுல என்ன தேச விரோத செயல்?
சார் ஷூட் பண்ணி சீக்ரெட்டை தானே சார் வச்சுக்கணும்
நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கி எதுக்கு அப்போ சோசியல் மீடியாவில் வந்திருக்கு?
சார். அந்த மாதிரி தானே சார் சாதாரண மனிதர்களுக்கும். நான் அந்த கோவிலுக்கு போனேன், இந்த பாறையில நின்னேன், அங்க நின்னேன், நான் போட்டோ எடுக்கணும், நீ அதே சாதாரண மனிதர்களுக்கும் இருக்க வேண்டும்.
உங்களுக்கு தெரியுமா, விவேகானந்த பாறையில் கேமரா எடுத்துகிட்டு போய் டிக்கெட் கொடுக்குறான் தெரியுமா உங்களுக்கு? கேமரா எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணுற டிக்கெட் கொடுக்குறான்னா கொடுக்கலையா? நீங்கள் அங்கே போர்டை பார்க்கணும், டிக்கெட் நீங்கள் படகு சவாரி வரீங்களே அங்கேயே உங்களுக்கு டிக்கெட் கொடுக்குறான்.
ஓகே.
கேமரா எடுத்துகிட்டு போனால் கேமராக்கான சார்ஜஸ்ன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுறான்.
ம் ம் சரி.
அது அரசாங்கம் தான், அங்கே இருக்கக்கூடிய மாநகராட்சி நகராட்சி தான் வந்து அதை கலெக்ட் பண்ணுறாங்க.
ம் சரி ஓகே.
ஸோ அதனால் வந்து அவர் ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு நபர், ஒரு பாரத பிரதமர், இது போல ஒரு தியானம் பண்ணக்கூடிய நிகழ்ச்சியை ஒளிபரப்புறதில் என்ன தேச விரோத செயலை கண்டுபிடிச்சிட்டிங்க?
ம்
எல்லாம் என்ன விதிமுறையில் கண்டுபிடி?
இன்னொன்னும் சொல்றாங்க, 1ஆம் தேதி வந்து எலெக்ஷன் நடக்க போது வாரணாசி யூபியில, அதுக்கான விளம்பரமா கூட இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இவங்க விளம்பரம் பண்ணாமல் இருந்திருக்கிறாங்க.
ம்
ஸ்டாலின் தான் வராரு சொன்னாரா, நாசமாக்க போகிறாரு, யாருக்கா தெரிஞ்சுதா?
ம் ம்
இவங்க பண்ணலையா விளம்பரம் தேர்தல் நேரங்களில்? அதில் என்ன உங்களுக்கு கஷ்டம்?
இல்ல சார், நாசமாக்கிட்டாங்க நாசமாக்கிட்டாங்க. இன்னும் 3 நாள் தான் சார் ரிசல்ட் வரப்போகுது. யாரு வர போறாங்க யாரு போக போறாங்கிறது இன்னும் 2-3 நாட்கள்ல தெரிஞ்சு போயிடும்.
நீங்கள் அந்த கணிப்பே வேண்டாங்க. அடுத்த முறை பிஜேபி பிரதமர் மோடி தாங்க, அதில் மாற்றமே கிடையாது.
சரி சார், ஓகே.
பாருங்க, நான் வந்து பிஜேபி ஆள் கிடையாது, நான் அதிமுக காரன் கிடையாது, அதிமுக கிடையாது, எந்த கட்சியை சாராதவன், எந்த அமைப்புக்கும் போகிறதில்ல.
ம் ம்
நான் ஒரு பத்திரிகையாளனாக சொல்கிறேன், மோடி தான் ஆட்சி பிடிப்பார், அவர் தான் மீண்டும் பிரதமர் ஆவார், அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்காது.
ஓகே
நான் கடந்த ஒரு 3 நாட்களாக டெல்லியில் இருந்திருக்கேன், பக்கத்து ஊரில் ஹரியானா போயிருக்கேன். இந்த மாதிரி இடங்கள்லாம் பார்க்கும் போதெல்லாம் மோடி அலை வீசுது, அங்கே அனல் வீசுது. அந்த அனலுக்கு மீறி வந்து மோடியுடைய அலை வீசுது.
சார். ஒரு பக்கம் ராகுல் காந்தியும் இருக்காரு சார்.
எங்கே இருக்காரு?
இருக்காரு சார், அங்க இருக்காரு.
அதான் எங்கே இருக்கான்னு சொல்ல முடியல பற்றி உங்களால்.
ம் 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 சார் அவர் விளம்பரம் பண்ணல சார், அவர் எதுவுமே வெளியே காமிச்சுக்கல.
ஒரு நீங்கள் இப்போ டெய்லி நீங்கள் அவர் இங்கே எதுவும் பேசிக்க மாட்டாருங்க, வெளிநாட்டை தான் போய் பேசுவார்.
ஓகே.
நம்ம நாட்டு பிரச்சனையை வெளிநாட்டில் போய் பத்திரிகையாளர் சந்திப்பார், இங்கே இருக்கும் சந்திக்க. ஏன்னா
நீங்க சொல்றீங்க சார் ஸ்டாலின் அவர்கள் விளம்பரம் பண்ணலையா அப்படின்னு சொல்லி. ஸ்டாலின் அவர்கள் நல்லதே பண்ணலையா? மக்களுக்கு எந்த நல்லதுமே பண்ணலையா?
பண்ணவே நல்லதே என்ன பண்ணார், என்ன பண்ணலைன்னு சொல்லுங்க, இவர் என்ன பண்ணாருன்னு சொல்லுங்க.
மோடிஜி அவர்கள் என்ன நல்லது பண்ணிருக்காரு? ம்
ஏங்க 1000 ரூபா எல்லாருக்கும் கொடுப்பேன்னு சொன்னதுலேயே அவ்வளோ மோசடி.
சரி.
நீங்கள் ஆட்சிக்கு வந்து 2022 பொங்கல் நிகழ்ச்சி நடத்தினா அழிவு போன பொருளை கண்ணால் பார்த்தோம், அதில் 1500 ரூபாய் மோசடி. இந்த சாலை பேரில் வந்து நெடுஞ்சாலைத்துறையில் அவ்வளோ மோசடி. இன்னும் பிடபிள்யூ என்ன மோசடி, எல்லாம் ஊழல் ஊழல், 30% ஊழல் இங்கே.
சார் ஊழல் ஊழல்னு சொல்றீங்க, எல்லா இடங்கள்லயுமே 40க்கு 40 அவங்க தான் வருவாங்கன்னு அடிச்சு சொல்றாங்களே சார்.
அட ஏங்க நான் என்ன சொல்கிறேன், எதிர்கட்சிகள் சரியாக இல்லைங்க.
சரி.
நீங்கள் ஒரு பிம்பத்தை வடிவமைச்சிட்டீங்க.
ம்
திராவிட அரசுகள் என்ன பண்ணுதுன்னா, மாடல் அரசுகள் ஏதோ பிஜேபி வந்து ஆகாத ஒரு பொருளாகவும், ஏதோ பிஜேபி வந்தால் வந்து சிறுபான்மைக்கு ஏதோ எதிராக செயல்படுவாங்கன்னு சொல்லியோ, இந்த 10 வருஷம் ஆட்சியில் என்ன கலவரம் நடந்திருக்குது சிறுபான்மைக்கு எதிராக, என்ன நாட்டில் வந்து எதிரான செயல்கள், அந்த அந்த மக்களுக்கான எதிரான செயல் செஞ்சுருக்காங்களா, தவறான செயல் செஞ்சுருக்காங்களா? ஒன்றும் கிடையாது.
ம் ம்
இவங்களா பிம்பத்தை அவுத்து விடுறது, ஏதாவது ஒரு கட்டை அவுத்து விட்டு விட்டு இந்த ஒரு பொய் பொய் பொய், இந்த முரசொலியிலும் சன் டிவிலையும் இவனுங்க பண்ணுற கூத்து இருக்குது, பொய்யை தவிர பேசவே மாட்டேங்கிறானுங்க, பொய் தான் பேசுகிறானுங்க.
சரி.
அந்த செய்தி வாசிக்கிறவங்களா கொஞ்சம் மனசாட்சி வேணாமா? அந்த நியூஸ் எடிட்டர் பொய்யா பேசுகிறான் உட்காந்து கலைஞர் டிவியில், அவன் பொய்யை தவிர எதுவும் சொல்ல மாட்டேங்கிறான்.
ம் ம்
அதே நேர் எதிர் தான் இங்கே பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனலில் அந்த டிவிலையும் பொய் தான் பேசுகிறான். எதையாவது உண்மையை சொல்கிறீங்க, இவனை பற்றி அவன் பேசுறத இந்த புறம் பேசுறது இருக்கு பாருங்க.
ம்
மக்களுக்கு நல்லது செய்யணும் எண்ணத்தோட ஒருத்தர் வர, நீங்கள் பாருங்க, விவேகானந்தர் அங்கே வந்து உட்கார்ந்தது காரணமே ஏழை மக்களை பற்றி சிந்தித்தார்.
ம் சரி
அந்த சிந்தனையோட தான் இன்னைக்கு மோடி வந்திருக்காரு.
சார், அவர் உங்ககிட்ட சொன்னாரா சார்?
எது புத்தகத்தில் எழுதியிருக்குங்க. நான் விவேகானந்தருடைய, நான் இந்த பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க, நான் ராமகிருஷ்ணா மிஷனில் படித்தவன், புரியுதுங்களா?
ம் சரி. ம் ம்
எனக்கு தெரியும், அதில் நான் கிறிஸ்துவ பள்ளியிலும் படிச்சிருக்கிறேன், புரியுதுங்களா?
ம் ம்
ஆனால் அந்த புத்தகங்களில் இடம் பெற்றிருக்குது.
ம்
நான் எதை நோக்கி அங்கே சிந்திக்க வந்தேன்னு சொல்கிறாரு.
ம் ம்
இங்கேருந்து தான் சிந்திச்சார் பல விஷயங்களை. அந்த கோட்பாடோட ஒரு மனுஷன், நான் வந்து தேர்தல் வேலை முடிஞ்சு போச்சு, நான் ஒரு ஆன்மீக பயணம் போகிறேன்னு சொல்லிட்டு வரேன், உங்களை மாதிரி எனக்கு இன்புறு சுற்றுலா போயிட்டுருக்கேன், லண்டனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நீங்கள் என்ன பஜனை பாடுறதுக்கு போகிறதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு வச்சுட்டீங்களா என்ன?
ம் ம்
அந்த பஜனை பண்ணுறதெல்லாம் நீங்கள் போயிடுறீங்க, கிளம்பி லண்டன் போயிடுறீங்க, மற்ற ஏதோ நாட்டுக்கு போயிடுறீங்க.
ம் ம்
மோடி வந்து ஒரு இந்தியா என்பது ஒரு ஆன்மீக பூமி. இந்தியா என்பது வந்து ஆன்மீக பூமி மட்டுமல்ல, எல்லாருமே, அதாவது உத்தரப்பிரதேச உத்தரகண்டுக்கு பிறகு தமிழ்நாடு வந்து ஒரு ஆன்மீக பூமி.
கண்டிப்பா.
இங்கிருந்து ரஜினிகாந்த் போனார, ஏன் அதை பற்றி பேசலை?
ம்
அது உங்களுக்கு செய்தியாக தெரியலையா? இங்கே இருக்கிற ஊடகம் தப்பு தப்பாக சொல்லிட்டு இருக்குது, வேற ஒன்றும் கிடையாது.
ஓகே.
அதனால் மோடி அவர்களுடைய ஆட்சி வருவது நிச்சயம் அமையப்போகுது. ஆட்சி எந்த காலகட்டத்திலையும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு புலி கரைக்க போகுது. அந்த பயத்தை தான் இப்போ காட்டுறாங்க.
சார், சமீபத்தில் நீங்க டெல்லி போயிருந்தீங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி டெல்லிக்கு போயிருந்தீங்க. நீங்க டெல்லிக்கு போனாவே யாரையோ சம்பவம் பண்றேன்னா போயிருப்பீங்கிறது எல்லாருக்குமே தெரியும். யாரை சம்பவம் பண்ணிட்டு வந்தீங்க? டெல்லியோட நிலவரம் என்ன நிலைமையில இருக்கு? இப்போ நீங்க சொன்னீங்க மோடிஜி தான் வருவாரு, மோடிஜியோட அலை வந்து டெல்லி முழுக்க உலகம் முழுக்க வீசுது, மோடிஜி தான் வராருன்னு சொன்னீங்க. இப்போ நீங்க டெல்லி போயிட்டு வந்திருக்கீங்க, யாரை சம்பவம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க? அங்க மோடியோட அலை என்ன மாதிரி இருக்கு?
தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தொடர் கொலை சம்பவங்கள் நடந்துட்டு வருது.
ஓகே.
சம்பவக்காரங்களுக்கெல்லாம் ஒரு சம்பவம் செய்கிற ஒருத்தர் இருக்கான். அவன் ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அந்த சட்டமன்ற உறுப்பினரை மேலே புகார் கொடுத்து என்கிட்ட இருக்க ஆதாரங்களை கையில் கொடுத்து, இந்த சட்டமன்ற உறுப்பினர் இத்தனை சம்பவங்கள் நடந்திருக்கு, இது பின்புலமாக இவர் தான் இருந்திருக்காரு, அதுக்கான வாட்ஸ்அப் மெசேஜ் முறையும் எடுத்துகிட்டு போயிட்டு சிபிஐயில் கொடுத்துருக்குறேன்.
ஓகே.
இந்த கொலைக்கு பின்னாடி நடக்கிற அத்தனை சம்பவத்துக்கும் இந்த சம்பவக்காரன் நான் சொல்லக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் தான் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
சம்பவம் பண்ணிட்டு வந்துட்டீங்க. விரைவில் வந்துட்டு யார் என்னன்னு வெளியே தெரிய வரும்.
நிச்சயமா.
அவர் தமிழ்நாட்டுக்காரர் தானே? ஒரு குழு கொடுப்பீங்களா? தமிழ்நாட்டுக்காரர் தானே?
அதுதான் காஞ்சிபுரம் மாவட்டம்னு சொல்லிட்டேன்.
ஓ, அது காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர் தான்.
அங்கே தான் அதிகமாக படுகொலை நடக்குது. அங்கே இருக்கிற எம்எல்ஏ ஒருத்தர் தான் அந்த
இல்ல காஞ்சிபுரம் மாவட்டத்துல நடக்கிற கொலைகளுக்கு மட்டுமா, இல்ல தமிழகத்தில் முழுசா நடக்கிற எல்லா கொலைகளுக்குமே இவரோட தொடர்பு இருக்கா?
அது சிபிஐ விசாரணை செஞ்சால் தான் தெரியும். என்னை பொறுத்தவரையும் கிடைச்ச ஆதாரங்கள் அடிப்படையில் அவர் எந்தெந்த கம்பெனிக்கெலாம் வந்து ஃபோன் பண்ணுறாரு, எந்தெந்த இதுக்கெலாம் பேசுகிறாரு, என்கிட்ட சொன்னதுக்கு, அதாவது அந்த சம்மந்தப்பட்டவர்களே என்கிட்ட கொடுத்த தகவல் அடிப்படையில் சம்பவக்காரனை விரைவில் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு.
சம்பவக்காரரை விரைவில் சம்பவம் செய்வோம் அப்படிங்கிறீங்க. தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
வணக்கம்.